ரெஸ்டாரண்ட் ஓப்பனிங் வேற பக்கத்துலேயே வந்துச்சு. இன்னும் சரியான ஷெஃபே கிடைக்கல. இந்தாங்க சூப் குடிங்க. சூப்பரா இருக்கு மீனா, செம டேஸ்ட். நான் எந்த ஹோட்டல்லையும் இப்படி ஒரு சூப் சாப்பிட்டதே இல்ல. அப்படியா ஸ்ருதி? நான் நிறைய வாட்டி இந்த சூப்பு பண்ணிருக்கேனே. நீங்க நைட்டு வேலையை முடிச்சு லேட்டா வரீங்களே, அதனால ஒரு வேளை இந்த சூப்பை குடிச்சிருக்க மாட்டீங்க. வீட்டுக்குள்ளே இப்படி ஒரு ஷெஃபை வச்சுக்கிட்டு நான் வெளியே தேடிட்டு இருந்திருக்கேன் பாருங்க. நீங்க ஏன் எங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு ஷெஃபா வரக்கூடாது? நானா? நீங்க என் கூட பார்ட்னரா வந்துருங்க. யாரோ வெளியில இருக்க ஆளுக்கு சம்பளம் கொடுத்து வேலைக்கு வைக்கிறதுக்கு நீங்களே என் பார்ட்னரா வந்துடலாம்ல. நீங்க குக் பண்றதை சாப்பிடறதுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வர ஆரம்பிச்சிருவாங்க. இல்ல ஸ்ருதி, அது தப்பாயிடும். ஏற்கனவே உங்களுக்கும் ரவிக்கும் இந்த விஷயமா பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல ஸ்ருதி, எனக்கு வீட்டுல ஒரு நாலஞ்சு பேருக்கு மட்டும்தான் சமைக்க தெரியும். ஹோட்டல்ல நிறைய பேருக்கு சமைக்கிறதுக்குலாம் எனக்கு தெரியாது ஸ்ருதி. ரவி தான் இது சம்பந்தமா படிச்சிருக்காருல, நீங்களும் அவரும் சேர்ந்து செஞ்சா கரெக்டா இருக்கும். ரவி, நான் ஸ்ருதி கிட்ட சொன்னதான் உங்ககிட்ட சொல்றேன். நீங்க ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போனாதான் எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கும். நம்ம பாசம் வச்சவங்க கிட்ட கௌரவம் பார்க்காம விட்டு கொடுத்தா எல்லாம் நல்லபடியா நடக்கும். ரவி, மீனா, சூப்பு செமையா இருக்கு. நம்ம வேணா சூப் பிசினஸ் ஆரம்பிச்சிடலாமா? ஆறு மணி வரைக்கும் பூ பிசினஸ், அதுக்கப்புறம் இந்த பிசினஸ். டேய் மனோஜ், என்னாச்சு? ஏன் முகம்லாம் இப்படி காயமா இருக்கு? என்னால நிக்க முடியல, அப்படியே கைத்தாங்களா கூட்டிட்டு போய் நான் உட்காருவீங்க. உண்மை சொன்னா இவங்களே தொடப்பு கட்டையால அடிப்பாங்க, மாத்தியே சொல்லலாம். அது ஒண்ணும் இல்லப்பா, நம்ம ஷோரூமோட ஒரு டீலர் வீட்டுக்கு போயிருந்தேன். நான் கரெக்டா அவர் வீட்டுக்கு போற நேரமா அவர் வீட்டுல இல்ல. அங்க அந்த டீலரோட ஒய்ஃப் கிட்ட ஒருத்தன் தப்பா நடந்துக்க பார்த்தான். கண்ணு முன்னாடி ஒரு தப்பு நடக்கும்போது பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா? நான் அவனை ஓங்கி அடிச்சேன். நான் பயங்கரமா சண்டை போட்டேமா. கடைசியில என் அடியை தாங்க முடியாம அவன் ஓடி போயிட்டான். அப்பா, நீங்க இதை நம்புறீங்களா? நான் நம்புறேன். என் புள்ள சண்டை போட்டு தான் காப்பாத்திருப்பான். இப்ப எதுக்கு மீனா சிரிக்கிறீங்க? ஒரு பொண்ணுக்கு ஆபத்துங்கிற போது என் ஹஸ்பண்ட் காப்பாத்திருக்காரு. மனோஜ் ஒன்னும் மத்தவங்க மாதிரி ரவுடிலாம் கிடையாது. மீனா புரியுதா? அவங்க என்ன ரவுடின்னு சொல்றாங்களாமா. நீ சொன்ன கதையை என்னால நம்பவே முடியல. வேற ஏதோ நடந்திருக்கு. என்னாச்சுன்னு என்கிட்ட சொல்ல, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். தைரியமா சொல்லு மனோஜ், உன் மேல எந்த தப்புமே இருக்காதுன்னு எனக்கு தெரியும். இல்ல ரோஹிணி, அந்த ராஜா என்ன மிரட்டிட்டு இருக்கான்ல, அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக என் ஃப்ரெண்டு சந்தோஷ் ஒரு ஐடியா கொடுத்தாரு. அவர் சொன்ன மாதிரி அந்த பொண்ணுகிட்ட நான் தப்பா நடிக்கிற மாதிரி நடிச்சேன். அங்க இருந்தவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன அடிச்சிட்டாங்க. ரோஹிணி, தனியா இருக்க பொண்ணு கிட்ட போய் இப்படி எல்லாம் பண்ணுவியா நீ? நீ முதல்ல அந்த சந்தோஷம் தான் அடிக்கணும். அவன் கூட எதுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சிட்டு இருக்க? எல்லாரும் வந்துட்டீங்களா? Good morning master. Master, yoga ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு செலிப்ரேஷன் பண்ணிடலாமா? இது பர்த்டே கேக், பார்வதிக்காக நாங்க நான் வாங்கிட்டு வந்தேன். என் பர்த்டே இன்னைக்குன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் உங்க சோஷியல் மீடியால பார்த்தேன். நமக்கு பிடிச்சவங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுல தப்பே இல்லையே. என்ன பார்வதி இது, உன் பிறந்த நாளைக்கு இவரு கேக்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. உன்னை யார் இங்க வர சொன்னது? கையில என்ன ஆர்டர் பண்ணிருந்தாங்க அத்தை, அதான் குருதட்சணையா இதை வாங்கிக்கோங்க. எவ்வளவுமா ஆச்சு? ரெண்டுமே சேர்ந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சார். ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவா? விட்டா இதுலயே சம்பாதிச்சா போல இருக்கே.